திருச்சியிலேருந்து மாரின்றவங்க இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இந்த பாருங்க, உள் ஃபினிஷிங் பண்ணணும், மேல் ஃபினிஷிங் பண்ணணும். பாருங்க கட்டையை அப்படியே கொஞ்சம் சொல்லிட்டுங்க. கட்டையை அப்படியே சொல்லிட்டுங்க. இந்த கட்டையை இப்போ உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணி இப்போ உங்களுக்கு சரி பண்ணி தரணும். அப்படியே அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள். அப்படியே.
என் பேர் ஆத்திமலை மாரியப்பன்.
இப்போ உங்களுக்கு இந்த கட்டையில் என்ன சரி பண்ணணும் உங்களுக்கு?
உள் ஃபினிஷிங், உள்ள ஃபினிஷிங், மேல் ஃபினிஷிங் பண்ணணும்.
இவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டி மலை மாரி. அவங்க வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து வந்திருக்காங்க. இந்த கட்டையை வந்து உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக இவங்க தான் அவங்க வந்திருக்காங்க. இப்போ இவங்க கட்டையை தான் இப்போ சரி பண்ண போகிறேன். இப்போ சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அது எப்படி சரியாகுதுன்றதை காமிக்கிறேன். அப்படியே உள்ளார அப்படியே திரும்பி பாருங்க. உள் ஃபினிஷிங் பாருங்கள். உள்ளாரெல்லாம் உள் ஃபினிஷிங் பண்ணணும். எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இவங்க தான் மாறின்றவங்க. இவங்க தான் திருச்சிராப்பள்ளிலேருந்து வந்திருக்காங்க. கட்டை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இந்த கட்டை தான் சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே திருச்சிராப்பள்ளிலேருந்து மாறின்றவங்க வந்தாங்க. இந்த கட்டை தான் இப்போ சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த உள்ளார எல்லாம் மேலே அனைத்தும் சரி பண்ணணும். வந்து அதை கரெக்டாக இருந்தாங்க. இதை சரி பண்ண போகிறோம். மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ.
ஆத்திமலை முருகன், ஆத்திமலை
திருச்சியிலேருந்து மாறின்றவங்க கட்டெடுத்திருந்தாங்க. இந்த
ஆத்திமலை
ஆத்திமலை முருகன் அவர் அந்த கட்டை எடுத்துட்டு வந்தாங்க. அதை இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இவங்க தான் ஆத்திமலை மாரி.
ஆண்டிமலை மாறி.
இவங்க கிட்ட தான் இப்போ சரி பண்ண போகிறோம்.